இருக்கோம். அவ்வளோ சந்தோஷப்படணும் தெரியுமா இல்லையா? சர்வ நிச்சயமா நமக்கு என்ன உண்டோ அது கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு மூர்த்தி கிட்ட நாம இருக்கோம். திருவண்ணாமலையில வெங்கட்ராவுன்னு இருந்தார். அவர் ஹரிதாசிரமோட பூர்வாசிரம சித்தப்பா. அவ வாத்து மாமி வந்து சுவாமிகிட்ட கேட்டா, தை கிருத்திகை சாமி ஜெயந்தின்னு எல்லாம் பண்றாளே, சாமி அனுமதி கொடுக்கணும், நான் கொண்டாடணும்னு. யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அந்த அம்மா கொடுத்தார் சுவாமி. கொண்டாடு, சுவாமிக்கு பக்தாள் பண்றாப்புல பண்ணக்கூடாது, என்ன குழந்தைக்கு அம்மா பண்ற மாதிரி பண்ணணும். பிறவி இல்லாத சிவபெருமானுக்கு காரைக்கால் அம்மையார் அம்மாங்கிற மாதிரி சுவாமி வந்து அந்த அம்மாவை அம்மாவா ஏத்துண்டார். அவ பண்ண பாக்கியம் என்ன இல்லையா? சொல்றார், குழந்தைக்கு அம்மா பிறந்த நாள் கொண்டாடுறத வசூல் பண்ணி பண்ணுவாளா? பண்ணக்கூடாது இல்ல, எங்கேயும் வசூல் பண்ணாத, நீ ஏன் பண்ணு, எனக்கு இழுத்து விட்டுக்காத பெருசா. பாகவதாளை கூப்பிட்டு பஜனை பண்ணு, கணபதி ஹோமம் பண்ணு, பதினோரு ஆவர்த்தி தான். ரொம்ப செலவு இழுத்து விட்டோன்னா பணத்துக்கு என்ன பண்ணணும்னு குழப்பம் வந்துடும். எளிமையான ஆகாரம் என்ன உண்டோ போடு. தன்னுடைய ஃப்ரேம்டு திருவுருவம் அவரே கொடுத்துருக்கார். கொடுத்துட்டு காவி வஸ்திரம் சாத்தாத, நீ அம்மா, அம்மா பிள்ளைக்கு காவி கொடுக்கக்கூடாது, ஆனா மஞ்சள் வஸ்திரம் சாத்து. இந்த பாட்டியே என்கிட்ட சொன்னாங்க. எவ்வளவு பாக்கியம், யாருக்காவது இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குமா? யார் தபோவனத்துக்கு டைரக்டா வந்தாலும் திருவண்ணாமலை போயிட்டு வந்தாச்சா, ஜெயந்திக்கு அங்க போயிட்டு வந்தாதான் இங்க தரிசனம் அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருவாரு. நாமாஜி சொல்லுவாரு. அத்தனை பாகவதாள் வருவா, அப்படி பஜனை நடக்கும் அந்த இடத்துல. அவளுக்கு அனன்யமான பக்தி சுவாமிகிட்ட உண்டு. அவ பரம்பரையெல்லாம் இருக்கா, இன்னைக்கும் இருக்கா. அவ பெரியவாள்லாம் இல்லை, அவளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார். ஒரு சமயம் அந்த மாமியும் மாமாவும் தபோவனம் வந்திருக்கா சுவாமி தரிசனம் பண்ண. திருவண்ணாமலையும் தபோவனம்ங்கிறது இன்னைக்கு வண்டியில போனா ஒரு மணி நேரம், அந்த காலத்தெல்லாம் பஸ்ல வருவா, ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகலாம். அதனால காத்தால வந்தா உடனே கிளம்புறேன்னு சாமிகிட்ட அவசரப்பட முடியாது. ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. முதல்ல சாமி லேசில் உத்தரவு கொடுக்க மாட்டேன். நமக்கு அவரோட இருக்கணும்னு எவ்வளவு ஆசையோ அதை விட அதிக ஆசை நம்மளை அவர் கூட வச்சுக்கணும்னு, அருள் பண்ணணும்னு சுவாமிக்கு ஆசை அப்படிம்பாரு. அவர் கருணாமூர்த்தி இல்லையா, அதனால அவ்வளவு லேசில் உத்தரவு கொடுக்க மாட்டார். அடுத்தது என்ன, திடீர்னு யாரா மகான்கள் வருவா. சகடபுரம் பெரியவா வந்திருக்கார் நைன்டீன் பிப்டி செவன்ல, சத்யசாய் பாபா வந்திருக்கார். அது மாதிரி நிறைய மகான்கள் வருவா. சிருங்கேரி ஆச்சாரியால் வந்து தபோவனம் வந்ததையே நாமாஜி எழுதியிருக்கார், அம்பேத்கர் சுவாமிகள் வந்தது எழுதியிருக்கார். எந்த நேரத்துல என்ன வைபவம் நடக்கும்னு தெரியாது, நமக்கு மனசு வராது. அடுத்தது என்ன, ஈஸ்வரர் ஒரு சம்பவம் எழுதுறார்.
இப்ப மணிமண்டபம் சன்ன சன்னதி கட்டப்படுறதுக்கு முன்னாடி இந்த கணத்தண்டை ஒரு கோடை மாசத்து பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருந்தோம். சாமி அந்த பக்கம் வந்துட்டார். வந்த உடனே நாங்கள்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு நின்ன உடனே அங்கே உக்காண்டார் சாமி. என்ன பேசலாம்னு கேட்குறார். இன்னொரு அஞ்சாறு பேர் சாமி இருக்கான்னு வந்துட்டான். ஈஸ்வரையர் தைரியத்தை வரவழைச்சுண்டு, அவளாம் என்ன பாக்கியசாலிகள், சாமிகிட்ட கேட்கிறாரு, தட்சிணாமூர்த்தியை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கிறார். நம்ம இப்போ நாலு புஸ்தகத்தை படிச்சதை நம்ம ஒப்பிப்போம் நம்மளா இருந்தா. அவர் என்ன பேசினாரோ அதை அவர் எழுதலை. ஒரு மணி நேரத்துக்கு மேல அப்படியே அனுக்கிரக பாஷணம். சுவாமி குரல் கேட்கறது, அங்க சுவாமி இல்லை, தட்சிணாமூர்த்தி உட்காண்டிருக்காருங்க. பகவத் பாதாள் உட்காண்டிருக்கார். வள்ளலார் காட்சி கொடுத்தார். இப்படி அநேக திவ்ய தரிசனங்கள். சரி, எனக்கு ஏதோ தோன்றது போல ஒரு பிரமே நான் நினைச்சுன்னு பேசாம இருந்துட்டேன். முடிஞ்ச உடனே நாங்கள் ஒரு பத்து பேர் இருந்தோம். பத்து பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கல, அந்த ஆனந்தம் கலைஞ்சு போயிடும்னுட்டு ராமாஜி சொல்லுவார். பஜனை முடிஞ்ச உடனே பிரசாதத்து கூட நிற்காது, ஓடி போயிடும்பர். சர்வத்திர ஹரிநாம சொன்ன ஹரினா சரின்னு கிளம்பிடும்பர். ஏன்னா அங்க நின்னா அவனுக்கு ரெண்டு லட்டு கொடுத்தா எனக்கு ஒரு லட்டு கொடுத்தான்னு விவகாரம் ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு பாட்டே உண்டு, கானாமிர்தமே கருணை பிரசாதம்னு ஒரு பாட்டு. பஜனை தான் பிரசாதம், எதுக்கு நிற்கக்கூடாது. பேசாம அப்படியே நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது எனக்கு இந்த மாதிரி அன்னைக்கு தோணித்து, அட உனக்கு கூடவா? அப்ப அவன் இருந்தானே, அவனுக்கு பத்து பேருக்கும் அந்த தரிசனம் கிடைச்சிருக்கு. தட்சிணாமூர்த்தியை பத்தி பேச முடியும், தட்சிணாமூர்த்தியா தரிசனம் கொடுக்க முடியுமா? ஆச்சாரியால தரிசனம் கொடுக்க முடியுமா? அவர் அவர் யார், என்ன சமாச்சாரம், எப்படி புரிஞ்சுக்கிறது? வர்ணனைக்கு அப்பாற்பட்டது. வேறொரு பக்தர் கருங்குளத்திலேருந்து வர்றார். மீரா பஜன் நிறைய பாடுவாராம். சுவாமி அவரை அன்னைக்கு தன் ரூம்லயே படுக்க வச்சிருந்தாராம். பாதி ராத்திரி ஏதாவது தரிசனமோ அனுபவங்களோ கிடைச்சா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்கிறார். என்ன பதில் சொல்ல முடியும்? பாக்கியம் சுவாமின்னார். சுவாமி கட்டில படுத்துட்டார், இவர் கீழே படுத்துன்னு இருக்கார். சுவாமி பக்கத்துல படுத்துன்னு நல்லா சத்தியமா தூக்கம் வராது. ஒரு ஆனந்த லகரி. அவர் அறியாம கண்ணை மூடினுட்டார். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு ஏதோ முழிப்பு வந்தது. பார்த்தா சாமியோட கட்டில் மேல கோட்டி சூரிய பிரகாசனாக பாலகிருஷ்ணன் படுத்துட்டு இருக்காங்கிற ஞானானந்த தரிசனம் புக்கில் இருக்கிற சம்பவத்தை தான் நான் சொல்றேன். கிருஷ்ணமூர்த்தியும் அந்த பக்தர் பேர் மீரா கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டிருக்க பேர், கருங்குளத்தை சேர்ந்தவர்னு. வெல வெளுத்து போயிட்டாராம். கையை காலை அசைச்சுண்டு சாட்சாத் பகவான் கிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் குழந்தையா தரிசனம் கொடுக்குறான். இவர் அப்படியே பிரபோ அப்படின்னு கத்திட்டார். சத்து கழிச்சு பார்த்தா தேவான்னு சுவாமி படுத்துட்டு இருக்கார்.
இப்போ எந்த நேரத்தில் எந்த அனுபவம் யாருக்கு கிடைக்கும்னு தெரியாது. ராமகிருஷ்ணா மடத்துல அத்தனை ஸ்தோத்திரங்களுக்கும் அர்த்தம் எழுதின அண்ணா சுப்பிரமணியர், நீங்க அண்ணான்னு போட்டிருக்கோம் பார்த்துருப்பேன் புக்கிலெல்லாம், அவர் எழுதியிருக்கார். நான் சுவாமியை முத முதல்ல தரிசனம் பண்றது இத்தனை வருஷம் உபாசனை பண்ண பரதேவதையே நான் அவர் ரூபத்துல பார்த்தேன், அம்பாளா பார்த்தேன்னு எழுதியிருக்கார். அங்காள பரமேஸ்வரி அடிமைங்கிற வெங்கட்ராம சுவாமிகள் வந்து சாட்சாது தட்சிணாமூர்த்தியா எனக்கு தரிசனம் கொடுத்தார். நான் தபோவனத்துல நேர் நரம்பும் சதையுமா மனுஷ ரூபத்துல தட்சிணாமூர்த்தியை நான் பார்த்தேன்னு எழுதியிருக்கேன். இப்போ எப்படி கிடைக்கும்னு தெரியாததுனால அவன் என்ன பண்ணா, காத்தால டிஃபன்லாம் போட்டுவிட்டு மத்தியானம் சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி பசங்களுக்கு வச்சுட்டு சாயந்தரத்துக்கு பட்சம்லாம் இருக்கடா சாப்பிட்டுட்டு இருக்கோம், வீட்டு விட்டு வெளியே வெளில போயிடக்கூடாது, ரோட்லலாம் ஓடிடக்கூடாது, வாகனங்கள்லாம் வரும், பசங்கள்லாம் விஷமக்கார பசங்க எல்லாம் சொல்லிட்டு இங்கே வந்திருக்கா. சாமி லேசில் உத்தரவு கொடுக்கல. அன்னைக்கு ராத்திரி வரல ஆகாரம் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுநாள் காத்தால போனால் போகிறோம். ஆனால் குழந்தைகளை அப்படி விட்டுட்டு வந்ததில்லை, இருப்போன்ட்டார். குழந்தைகள் தனியாக இருப்பாளேன்னா சாமி அங்கே இருக்கு அப்படின்னுட்டார். அன்னைக்கு அவளுக்கு என்ன அனுபவமோ அனுகிரகமோ என்ன கைங்கரிய பாக்கியமோ அங்கேயே இருந்துட்டா. மறுநாள் காத்தால உத்தரவு கொடுக்கறத பயப்பட வேண்டாம், சாமி காவல் இருந்தது, குழந்தைகள் தான் ரொம்ப உபச்சாரணை பண்ணிட்டா என்ன அப்படி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டேன். அவளுக்கு ஒன்றும் புரியல. அங்கே போய் பார்த்தா என்னம்மா தாத்தா இருக்க சொல்லிட்டாரா, ஒன்றும் பண்ண முடியல, விஷமம் பண்ணாமல் இருந்தாலும் ஒழுங்காக சாப்பிட்டாரு, எல்லாம் சாப்பிட்டோம், வெளியில போய் கொஞ்சம் விளையாடலான்னு பார்த்தோம், ஒரு பெரிய மலைப்பாம்பு படுத்துட்டு இருந்தது வாசல்ல. ஐயோ ஆமா, எங்களுக்கு அதை தாண்டி போகிறதுக்கு பயமா இருந்தது, வேற யாரும் உள்ள வரவும் முடியல, நாங்களும் வெளியில போக முடியல, கல்லால் அடித்தோம் குச்சியால் குத்தினோம், அதை நகரவே மாட்டேன்னு ஒருத்தர். ஓ இதை தான் உபச்சரணன்னு சொன்னாரோ, நீங்க வர்றதை காட்டணும்னு பார்த்தோம், நீங்க வர்றது அது போயிடுத்து. அடுத்த தடவை குடும்பத்தோட போறத என்ன நீ தானே குச்சியால குத்தின.